சில பேர் சொல்லுவாங்க, கடவுள்னு ஏன் நீங்க பயன்படுத்துறீங்க, தேவன்னு பயன்படுத்துங்க. ஏன் தேவன்கிற வார்த்தை மட்டும் வானத்திலிருந்து குதிச்சு வந்த வார்த்தையா? தேவன்கிற வார்த்தை இந்தியாவுல முக்கியமா சமஸ்கிருத மொழியில இந்து கடவுள்களை குறிப்பிடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. நிறைய கிறிஸ்தவர்களுக்கு ஒரு அடிப்படையான புரிதல் இல்லை. நாம் பயன்படுத்துகிற தமிழ் வார்த்தையில பெரும்பாலும் இருக்கிற கடவுளை சுட்டி காட்டுகிற எல்லா சொல்லுமே இந்து கடவுள்களை சுட்டி காண்பிக்கக்கூடிய சொல். ஏன்னா தமிழ் மொழி புறநானூறு காலத்துல இருந்தாலும் சரி, அகநானூறு காலத்துல இருந்தாலும் சரி, எதை கடவுளாய் அன்றைக்கு ஜனங்கள் பார்த்தார்களோ அதற்கு இந்த பெயரை வைத்தார்கள். கர்த்தர் என்கிற பெயர் நாம கண்டுபிடிச்ச பெயர் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்குங்க, கர்த்தர் என்கிற பெயர் கிறிஸ்தவர்கள் கண்டுபிடித்த பெயர் இல்லை. அது யார் கண்டுபிடிச்சது? அது இந்து கடவுளுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை. இன்னைக்கும் திருவண்ணாமலை கோவில் அந்த ஊர்ல இருக்கிறவங்க நீங்க ஒரு போட்டோ எடுத்தே அனுப்பலாம். அந்த கோவில் உள்ள நுழையும் போதே அந்த கல்வெட்டுல கர்த்தன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நீங்க பார்க்க முடியும். இந்து கடவுளுக்காக அந்த வார்த்தை என்ன செய்யப்படுகிறது? பயன்படுத்தப்படுகிறது. எல்லாவற்றையும் காப்பவன், அந்த மாதிரி நிறைய தேவன், கடவுள், பரம்பொருள். நாம ஹிந்தியில வந்து என்ன சொல்றோம்? ஈஸ்வரன் சொல்றோமா இல்லையா? ஹிந்தி பைபிள்ல என்ன இருக்கு? ஈஸ்வரன்னே இருக்கு. நம்ம ஆட்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல சிந்திக்க முடியாததுனாலதான் ஐயோ நீ எப்படி கடவுள்னு, அப்ப ஈஸ்வரன் சொல்லிக்கலாமா? அப்ப அந்த பைபிளை எப்படி வாசிப்பீங்க? ஹிந்தி பைபிள்ல ஈஸ்வர் அப்படிங்கிற வார்த்தை எப்படி வாசிப்பீங்க? அவங்களுக்கு அது பொதுவான பெயர், தனித்துவமான கடவுள் பெயர்கள் இருக்கிறது. இப்ப புத்தர், அவரை கடவுளை காமிக்கிறாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. இந்து கடவுள்கள் எடுத்துக்கொள்ளலாம். சிவன், அடுத்து முருகன், பிரம்மா, அந்த தனித்துவமாய் கொடுக்கக்கூடிய பெயர்கள். என்ன பிரதர் புல்பீட்ல நின்னுக்கிட்டு சிவன் பிரம்மான்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, வாயை கழுவுங்கள். அந்த இடத்துல டேஷ் போட்டு தான் எழுதுவேன். மோலேகு அப்படிங்கிறது என்னது? அந்நிய தெய்வம். இந்த ராஜாக்கள் புத்தகத்தை எழுதுவர் சொல்லுகிறார், ஆஹ் ஆகாஷ் ராஜா பாகாலை வணங்கினான். டேஷ் போட்டுருவேன் அந்த இடத்துல. ஏன்னா அந்நிய தெய்வத்தை நான் என்ன செய்ய மாட்டேன். நிறைய போதகர்கள் இதை புரிந்து கொள்ளாம என்கிட்ட ஆர்கியூ பண்ணி இருக்கிறாங்க. நான் இந்த பகுதியில எடுத்து வாசிக்க சொல்லுவேன். சரியா? இந்த ரெண்டு ராஜாக்கள் பதினஞ்சாம் அதிகாரத்தை வாசிங்க. அதுல பாகால்னு வருது. பாகால் பாகால் பாகால்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க. பாகால்ங்கிறது என்னது? அந்நிய தெய்வம். எப்படி நீங்க அதை உச்சரிக்கிறீங்க? பைபிள்ல எழுதி இருக்கிறதுனால அது அந்நிய தெய்வம் இல்லையா? கொரிந்தியர்ல ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாரு, அவர் வேற யாரும் இல்லை, அப்பல்லோ. இன்றைக்கு நீங்களும் நானும் சிவன் என்று சொல்லுகிறோம் பாத்தீங்களா? அன்னைக்கு கிரேக்க கடவுள் சூரிய கடவுளா இருக்கக்கூடிய மிக முக்கியமானவர், இந்து கடவுள்ல மிக முக்கியமானவராய் ஒருத்தரை நாம் பார்க்கிறோம். அன்னைக்கு கிரேக்கர்கள் மிக முக்கியமான ஒரு கடவுள், தலைமை கடவுளாய் வைத்திருந்தார்கள். அது யாரு? அப்பல்லோ. நீங்க அந்த பேரை வரும்போது வாசிக்க மாட்டீங்களா? அப்ப எந்த அளவுக்கு இவர்களுடைய புரிதல் குறைவா இருக்கு பாத்தீங்களா?
அப்ப ஒரு அந்நிய தெய்வத்தினுடைய பேரை சொல்லிட்டாலே ஏதோ பெரிய பாவத்தை நான் செய்து விட்டதாக அர்த்தம் அல்ல. இதையெல்லாம் கரெக்டா கடைபிடிச்சிட்டு இங்கிட்டு போய் பொய்ய பேசுறது, வீட்டுல மனைவி கூட சண்டை போடுறது, கெட்ட வார்த்தை பேசுவது, இதெல்லாம் இவர்களுக்கு தவறாய் தெரியாது. ஆனால் அந்நிய தெய்வத்தை நான் சொல்லி விட மாட்டேன்னு சொன்னா எப்படி இருக்கும்? ம் எப்படி பஸ்ல இவங்க திருப்பதிக்கு டிக்கெட் வாங்குவாங்க, பழனிக்கு டிக்கெட் வாங்குவாங்கன்னு நமக்கு தெரியல. இந்த அவரு ஒண்ணு சொன்னாரு பாருங்க, அந்த இடத்துக்கு கொடுங்க. அவர் என்னையா சொன்னாரு? ஹோட்டல்ல போய் இந்த அவர் என்ன ஆர்டர் பண்ணாரோ அதை கொண்டு வாங்கங்கிற மாதிரி இருக்கு. சில சமயம் விளையாட்டுக்காக சொல்லுவார்கள், கணவன் முன்னாடி ஏறியாச்சு, மனைவி பின்னாடி ஏறியாச்சு, இடம் வந்துருச்சு, மனைவி இறங்கணும். ஐயா என் கணவன் முன்னாடி இருக்கிறாரு, அவரை இறங்க சொல்லுங்க. சரிம்மா பேர் என்ன சொல்ல? ஐயோ பேரை சொல்லக்கூடாது, மரியாதையா இல்லை. இல்லம்மா பேரை சொன்னாதான் அவ அவரை இறக்க முடியும். ஐயையோ அவன் பேரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். டேய் ஒழுங்கா இறங்கு, டைம் வந்துருச்சு, இடம் வந்துருச்சு, அவனே இவனே பேரை சொல்லு. பேரை சொன்னா அவ்வளவு மரியாதையா இருக்காது. The same way இன்னைக்கு அந்நிய தேவனுடைய நாமத்தை வழங்க மாட்டேன், பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இதை விட மோசமான வார்த்தைகளை சர்வசாதாரணமாக பேசி கொண்டிருக்கிறோம். நம்ம சபையில முருகன் இருக்கலாம், சரவணன் இருக்கலாம். ஏன் தமிழ்ல தொண்ணூறு சதவிகிதம் கடவுளுடைய பெயர்கள் தான் நமக்கு தெரிய மாட்டேங்குது. சமஸ்கிருத வார்த்தைகள் பல கடவுளுடைய பெயரை உச்சரிக்கக்கூடியவைகளா இருக்கிறது, நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதையெல்லாம் சர்வசாதாரணமாக வழங்கி கொண்டிருக்கிறோம். முதல்ல அந்த இடத்திலிருந்து நான் வர வேண்டும். ஆகவே தான் மொழிபெயர்ப்பாளர்கள் வந்து இவங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மொழிபெயர்த்தார்கள். சீகன்பால் வரும் பொழுது அவர் கடவுள் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதுக்கு பின்னாடி வந்தவங்க பரம்பொருள் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். பவர் அவர் மொழிபெயர்ப்பாளர் என்ன பயன்படுத்துகிறார்? தேவன் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இன்னைக்கு அதுக்கு நாம நம்ம கடவுள் பேரு தேவன்ங்க. தேவர்கள் மேல பஞ்சாமிர்தத்தை கிண்டினார்கள். அது யாரையா தேவர்கள்? எப்படி அந்த தேவர்கள்ங்கிற வார்த்தை அவர்களுக்கு பயன்படுத்தப்பட்டது? எதையுமே தெரியாம நம்ம இஷ்டத்திற்கு போய் கொண்டிருப்பது.